Theni அருகே சாதிய மோதலை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு சமர்ப்பித்த அறிக்கையின் நகலை ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளி மாணவர்களிடையே ஏற்படும் சாதிய மோதல்களை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழுவை தமிழ்நாடு அரசு நியமித்தது. இதனைத் தொடர்ந்து பல தரப்பினரிடமும் ஆய்வு நடத்திய ஒரு நபர் குழு முதலமைச்சரிடம் அறிக்கையை தாக்கல் செய்தது. இந்த அறிக்கையில் சாதி அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் இருப்பதால் பள்ளிகளில் கையில் கயிறு கட்டுவதை தடை செய்ய வேண்டும் என அரசுக்கு பரிந்துரைத்தது. இந்நிலையில் தேனி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் ஊராட்சி குழு நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜகவை சேர்ந்த ஊராட்சி குழு துணைத் தலைவர் ராஜபாண்டி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கை இந்து மத நம்பிக்கைக்கு எதிராக உள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஒருதலைபட்சமாக உள்ளதாக தெரிவித்து அறிக்கையின் நகலை கிழித்தெறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.